பன்னீர் டிக்கா செய்வது எப்படி? Hi, welcome to Murali's vlog. சரிங்களா? என்ன ஒரு வித்தியாசமான ஒரு குரல் கேட்குதுன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா
ஏ நிறுத்து நிறுத்து நிறுத்து, அது நான் இல்லையே.
முரளிஜி இல்லைன்னு நீங்கள் பார்ப்பீங்க, அவர் வரமாட்டார். ஏன்னா அவருக்கு மேரேஜ். கல்யாணத்துக்கு என்ன ஞாபகம் வரும்? கரெக்டாக நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு என்ன பார்த்தீங்கன்னா சாப்பாடு தான்.
இது சாப்பிடுற இடம் தானே பாஸ்?
கரெக்ட். உன் இன்வால்மெண்ட நான் பாராட்டுறேன்.
எது இருந்தாலும் எது இருந்தாலும் சாப்பாடு தான் முக்கியம் நமக்கு. சரிங்களா? டின்னருக்கு என்னென்ன சமைக்கிறாங்க சொல்லிட்டு நம்ம போய் பார்க்கலாம். முப்பது வகையான சாப்பாடு பொருள் செய்கிறாங்க. சரிங்களா? என்னென்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் நம்ம. வாங்க
ம்.
சமயக்கட்டுல இருந்து நாலடி எடுத்து வச்சா சாப்பிடுற இடம் வந்துரும்ல.
காய்ஸ், எங்களோட கேட்ரிங் நேம் பார்த்தீங்கன்னா பாலாஜி கேட்ரிங் சர்வீஸ். இவங்களது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கோவூரில் இருக்குது இவங்களது. சரிங்களா? எல்லா விசேஷங்களுக்கும் சுபகாரியங்களுக்கும் அவங்க வந்து நல்லபடியாக சமைச்சு கொடுப்பாங்க. நான் இது எது இது எதுக்கு நான் தாளிப்பு? ரசத்துக்கு தாளிப்பு பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. அண்ணா நீங்கள் தான் மாஸ்டர்ண்ணா? நீங்கள் தான் மாஸ்டர் இல்லை? உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்?
வெங்கடேஷ்.
பிஸியாக இருக்காரு, டிஸ்டர்ப் பண்ணிட்டு வர நாங்கள் இருக்கோம். உங்களை பற்றி சொல்ல, எங்கே இருக்கீங்க? உங்கள் ஏரியா கோவூரில் தான் இருக்கீங்களா?
கோவூர். கோவூரில் இருக்கிறேன்.
எல்லா நிகழ்ச்சிக்கும் எல்லாத்துக்கும் பண்ணி தருவீங்க?
எல்லாத்துக்கும் மிஞ்சி போன ரஜினிகாந்த் வீட்டில் கூட ஒரு வாரம் சமைச்சிருக்கிறேன்.
எல்லாத்துக்கும். ஓ, ரஜினி இருக்கா? சூப்பர். ஆ
ஒரு வாரம் சமைச்சிருக்கேன். அவங்க சமையக்காரங்க இல்லைன்னு ஒரு வாரம் சமையல் பண்ணியிருக்கேன்.
ஆ ஒரு வாரம். ஆ ஆ
சின்ன பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி தனுசு பர பையன் பர்த்டே கூட சமைச்சிருக்கேன்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா. எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
இருபத்தி ரெண்டு வருஷம் இருக்கும்.
அப்படிங்களா? வெஜ்ஜு நான்வெஜ் எது வேணா பண்ணல, வெஜ்ஜு மட்டும் தான் நீங்கள் பண்ணுவீங்க?
வெஜ்ஜு மட்டும்தான்.
வெஜ்ஜு மட்டும் தான் பண்ணுவாங்க ஜி.
எம்ஆர்எஃப் கேண்டீனில் ஒரு எட்டு வருஷம் செஞ்சுருக்கிறேன்.
எம்ஆர்எஃப் கேண்டீனில் எட்டு வருஷம் செஞ்சு மாஸ்டரா.
எட்டு வருஷம்.
சரி, இது எத்தனை பொருள் நம்ம சாப்பிட்றதுக்கு டின்னருக்கு?
இன்னைக்கா twenty two items.
ஆ
Makhan beeda sweet, angoor basundi, paneer tikka, noodles, gobi Manchurian, parotta, kadai paneer, balaka biryani, Islamabad, white rice rasam, white rice தக்காளி மல்லி ரசம், பூண்டு சின்ன வெங்காயம் வத்த குழம்பு, தயிர் சாதம், பகலாபாத்
ah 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 ஆ ஆ நோ, நீங்கள் சொல்லும் போது வாயில் நான் நான் ஆ ஆ வாட்டர் பாட்டில் பீடா, ஐஸ்கிரீம் பீடா.
சொல்கிறேன், பகலாபாத், மாங்காய் ஊறுகாய், அப்பளம், ஐஸ்கிரீம், பீடா, கட்புருட்டு
ம் இதே மாதிரி இதில் யார் கேட்டாலும் எந்த ஊர்லேருந்து கேட்டாலும் நீங்கள் போய் பண்ணி கொடுப்பீங்களா?
பண்ணி தந்திருக்கேன்.
சரி.
மதுரையில் கூட பண்ணியிருக்கேன்.
ஆ
நம்ம சதாசிவம் கவர்னராக இருக்கார் இல்லையா, கேரளா கவர்னர், தலைமை நீதிபதியாக இருக்கும்போது அவருக்கு சொந்தக்காரன் கல்யாணத்துக்கு மதுரையில் சமைச்சிருக்கேன், சாப்பிட்ருக்காரு.
ஆ ஆ ஓ ஓகே, சூப்பர். ஆ சரி, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்னது? டிஃபன் காசி அல்வா, சூப்பரு.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட் காசி அல்வா, மெதுவடை, இட்லி, பொங்கல், மசாலா தோசை, பூரி, உருளை மசாலா,
ஆ ஆ ஆ ஆ மசால் தோசை. ஆ ஆ
அவ்வளோதான். இடியாப்பம் குருமா, காஃபி காஃபி தேங்காய் சட்னி, கார சட்னி, மல்லி சட்னி.
அவ்வளோதான். காஃபி கூட. சரி, ஓகே. காஃபி சட்னி ஆஸ் யூஷுவல் அது அப்படியே இருக்கிற மாதிரி. சூப்பர். எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அவரை வேற ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கோம், பார்க்கறதுக்கு கோபம் ஆகிடுவார் போல இருக்கு. வாங்க நம்ம கொஞ்சம் ஒதுங்கி போயிடலாம். இப்போ ஸ்டோர் ரூமுக்கு வாங்க, காமிக்கிறேன் ஒன்று ஒன்று ஐட்டமாக. மைதாயில இருந்து எல்லாமே செஞ்சுருங்க பாருங்க. அப்பளம், இப்போ அரிசி, இது கல் உப்பு, இப்போ பருப்பு, இது நூடுல்ஸ்ன்னு நினைக்கிறேன் அநேகமாக. பாருங்க நூடுல்ஸ், இதை வேக வச்சுட்டு நூடுல்ஸ் மாதிரி நம்ம பண்ணி தருவாங்க. ஆ இதில் ஒரு ஐட்டம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, கடலை மிட்டாய். எதுக்கு கடலை மிட்டாய் போடுறாங்கன்னா நம்ம சாப்பிடாம யார் சாப்பிட போறா? விடுங்க, நம்ம ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம். ம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது, மொறு மொறுன்னு இருக்கு. பா கேமரா கேமரா ஜி உங்களுக்கு மணிஜி ஜி. உண்மையிலே இங்கே வந்தோடனே எனக்கு வீடியோ எடுக்கலாம்னு தோணல, போய் சாப்பிட்டு தான் பார்க்கணும்னு தோணுது ஒரு ஐட்டத்தையும். பாருங்க அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக சமைச்சிட்டு இருக்காரு மாஸ்டர். செம்ம பிஸியாகவே இருக்கு பாருங்க எல்லாமே. பாருங்க யாருமே சும்மா இல்லை, அவங்கவுங்க வேலையை அவங்க பார்த்துட்டே இருக்காங்க பாருங்க. ஏன்னா கரெக்டாக ஆறு இல்லை ஏழு மணிக்கு எல்லாம் எல்லாருக்கும் டின்னர் வந்து கரெக்டாக கொடுக்கணும். அதனால அவங்க எல்லா வேலையும் கரெக்டாக கடகடன்னு பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. சாம்பார் பாருங்க, சாம்பாரில் நெய் மாமா எப்படி ஊத்துறாரு பாருங்க, சாம்பாரில் நெய்யை. இதோ பாருங்க, ரசத்துலேயே மாமா எப்படி ஊத்துறாரு பாருங்க நெய்யை. பாயாசத்துக்கு பாருங்க, முந்திரி திராட்சை அப்படியே நெய்யில் விட்டு அப்படியே போடுறாங்க பாருங்க. இன்னும் கொதிக்கல, பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நான் ரெடி ஆயிடுச்சாண்ணா பாயாசம்?
போட்டா ரெடி.
போட்டா ரெடி. ஓகே. ஆ சரி, எனக்கு ஏன்னா எனக்கு ஒரு டவுட் தான், இந்த கலரு அப்படி இல்லை கலர் வரதுக்குலாம் இன்க்ளூட் பண்ணுவாங்களே, அது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறது கிடையாதுல்ல?
நாங்கள் பாலை கொடுக்க இது பண்ணி தான் கலர் ஆக்குவோம்.
ஓ ஆ சரி, அந்த கலர் போடுறது ஆரஞ்சு ரெட்டு அது மாதிரி எதுவுமே நீங்கள் போடுறதே கிடையாது.
பாலை சுண்டை வச்சு தான் கலர் ஆக்குவோம்.
சூப்பர், நான் அப்படிதான் எங்களுக்கு தேவையே. இதோ பாருங்க, பாயாசத்தில் முந்திரி திராட்சை சும்மா அப்படியே தெறிக்கி விடுறாரு பாருங்க மாமா, அப்படியே மேலே பரவலா. காய்ஸ் டேஸ்ட் பண்ணி பார்க்கல எப்படி இருக்குன்னு பார்க்குறேன் நான். காய்ஸ் இங்கே பாருங்களேன், பாயாசத்தில் முந்திரியா முந்திரியில பாயாசமானே தெரியல, அந்த அளவுக்கு தூவி விட்டுருக்காங்க பாருங்க. செம்ம டேஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். மக்களே, வடை சுட்டதை பார்த்துருப்பீங்க. வடையை சுட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பா பார்த்தீங்களா என்ன மாதிரி வருது? பொறுமையாக தான் சாப்பிட முடியும், புகை வருது.
ஆனால் இவங்க எப்படி தான் மொறு மொறுன்னு பண்ணுறாங்கன்னு தெரியல. நான் வீட்டில் நான் பண்ணி பார்க்குறேன், சுத்தமாக வர மாட்டேங்குது. சும்மா அப்படியே மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க மெதுவோட. அந்த சாம்பாரில் போட்டு பண்ணால் பேஸ் பேஸ் செமையாக இருக்கும். சுட்ட வடை தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் சுட்ட வடை சூப்பர். பன்னீர் டிக்கா செய்வது எப்படி சரிங்களா, அதையும் நீங்கள் பார்ப்பீங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில். ஜி எதுக்கு ஜி இது ஆக்சுவலாக?
பன்னீர் டிக்கா.
பன்னீர் டிக்காக்கா? ஓ ஓகே. இந்த பன்னீர் டிக்கால அந்த குச்சியில் சொருவிட்டு பண்ணுறது பாருங்க, அவ்வளோ அழகாக அடியில் பாருங்க, ரவுண்ட் ரவுண்டா. பா ஜி அதில் போட்டு மசாலா போட்டு எண்ணெயில் அப்படியே போடணும். ஓகேவா? மக்களே பார்த்துங்க, பன்னீர் டிக்காக்கு பன்னீர் சரிங்களா. இப்போ பாருங்கள், இப்போ கட் பண்ணிவிட்டு இதில் மசாலா சேர்த்து குச்சியில் சொருவி எண்ணெயில் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுப்பாங்க. ஜி எதுக்கு ஜி இது?
பன்னீர் டிக்கா.
பன்னீர் டிக்காக்கா? இப்போ என்னென்ன?
ஆமாம்
தக்காளி, வெங்காயம், பன்னீர்.
திருப்பி சொல்லு.
பன்னீர், தக்காளி, ஆனியன்.
ஆ ஆ ஆனியன்.
என்ன அப்படியே திருப்பி சொல்ற?
நீ தானே திருப்பி சொல்ல சொன்ன, அதான் திருப்பி சொன்னேன்.
ஓ, அந்த திருப்பியா?
ஓ ஓகே ஓகே.
கேப்சிகம்.
கேட்ச். இதில் மசாலா போட்டு எண்ணெயில் பொரிச்சு.
மக்களே, இது பன்னீர் டிக்காவுக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். மசாலா கலந்து எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த பன்னீர் இங்கே இருக்குது. ஓகே, தமிழ் மாலும் தோட தோடா.
थोड़ा थोड़ा
காய்ஸ், எனக்கு அவருக்கு ஹிந்தியா, எனக்கு ஹிந்தி தெரியாது ஓகேங்களா, தமிழ் மட்டும்தான் பேசுவேன். பாருங்கள், மசாலா ரெடியாக பண்ணிட்டாரு. போட்டு கலக்கி தயிர் எல்லாமே சரிங்களா. அதுக்கப்புறம் இந்த பன்னீர் இருக்குல்ல, பன்னீரில் போய் டிப் பண்ணிவிட்டு கலந்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனியன் அங்கே இருக்குது. இந்த ஆனியனும் அந்த ஸ்டிக்கில் இது பண்ணிவிட்டு அதை மசாலா போட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் ரெடி ஆகிடும். நான் பண்ணுவா ஒன்று இதாங்க ஸ்டிக்கு.
बड़ा बड़ा तोड़ना ऐसा साइड में बैठ के तोड़ दे ऐसा, जो बड़ा वाला है, छोटा वाला तो
என்ன ஜி?
छोटा वाला आई मैंने किया।
ऐसा साइज ऐसा साइज तोड़ता ना, दो जन मिलके तोड़ता।
ஓ, உடைக்கணுமா அதை?
ஆயில் ப்ராப்ளம் है, பெரிய சைஸ் ना கடாயில் ப்ராப்ளம் है।
ஓ ஓகே ஓகே, அதனால் கொஞ்சம் முன்னாடி உடச்சிருது.
ஆமாம், நல்லா வருங்க.
ஆல்ரெடி ரெடி ஆகிடுச்சுல? ஆல்ரெடி எல்லாம் மசாலா இது பண்ணி ஆ mixing.
Only masala mixing
இது எத்தனை பேர் சாப்பிட்லாம்? அது இந்த டிக்கா Seven hundred பேர் சாப்பிட்லாமா?
seven hundred.
ஓ மக்களே, ஒரு ஒரு மசாலா வந்து மிஸ் ஆகிடுச்சான், அது எடுத்துகிட்டு வர போயிருக்காரு. அது போட்டோடனே போட. இது என்ன மசாலா சொல்?
ஜீரா தூள், ஜீரா தூள்
ஜீரா தூளா? Okay super. ஜீரகத்தூள், சாரி, அவர் பாஷையில் ஜீரா தூள். ஏன் டிப் பண்ண மாட்டீங்களா? அப்படியே மேலே தான் தூ. ஆ ஓ, நல்லா ஊற வைக்கணுமா கொஞ்ச நேரம்? கரெக்டாக இருக்குமா?
அதை மிக்ஸ் பண்ண, ஆனியன் வெங் மிக்ஸ் பண்ணி, வெங்காயம் மிக்ஸ் பண்ணி, தக்காளி மிக்ஸ் பண்ணி,
ஆ க்ளவுஸில் பண்ணால் வாட்டமாக இருக்குமா?
க்ளவ்ஸ்லாம் அந்த ப்ராப்ளம் தான் மிக்சிங்.
ஆ ஆ மக்களே, அவர் என்ன சொல்கிறாருன்னா, வெறும் கையில் வந்து பேசுறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா சில வேலையெல்லாம் வந்து வெறும் கையில் பண்ணால் தான் கரெக்டாக மசாலா ஒட்டும் சரிங்களா.
ஆமாம், you
அதனால தான் அவர் சொல்கிறாரு சரிங்களா.
க்ளவ்ஸ்லாம் கரெக்ட் மிக்சிங் நீ.
ஆ க்ளவுஸு போட்டால் கரெக்டாக மிக்ஸ் ஆகாதான். அதனால் வெறும் கையில் வந்து மிக்ஸ் பண்ணால் கரெக்டாக வந்து செட் ஆகும்.
ஆமாம், வினா without gloves correct mixing
மசாலா வந்து பன்னீர் மேலேயும் இந்த onion மேலேயும் வந்து கரெக்டாக ஃபிட் ஆகும் சரிங்களா.
full
அதை தான் அவர் சொல்கிறாரு.
ரைட்.
அது முன்னாடியே நல்லா ப்ராப்பராக வந்து கை கழுவிட்டு தான் நல்லா இது பண்ணார்.
காய் ஃபர்ஸ்ட் வாஷ், நல்லா வாஷ் பண்ணி காய்.
ம்
இதான் ரெண்டு டைப் பன்னீர் டிக்கா, ரெண்டு டைப் இருக்கா.
என்ன டைப்?
இதா இதா ஆயில் ஃப்ரை, அப்புறம் தந்தூரி பன்னீர் டிக்கா ஏரியா இருக்க.
ஆ ஓ, தந்தூரி பன்னீர் டிக்காவும் இருக்கா?
ஆமாம், ये oil fry same masala, only oil fry में कल्ला माऊ यूज பண்ணி.
Oil fry. ah ஓ
तंदूरी मसाला, तंदूरी पनीर टिक्का में कल्ला माऊ no use, only Same masala அப்புறம் கட்ஸ்.
கட்
हाँ, கடல மாவு யூஸ் नहीं. அப்புறம் ஃப்ரை ஆயில் ஃப்ரை में கடல மாவு யூஸ், கடல மாவு யூஸ் नहीं ना, मसाला வேஸ்ட் ஆயில்.
கடல மாவு போட்டால் நல்லா மொறு மொறுன்னு அப்படியே வரும்.
ஆமாம், மசாலா.
பகோடா எப்படி இருக்குது அது மாதிரி வந்து அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதானே? ஓகே சரி. எவ்வளோ K name name Deepak.
Deepak
Okay. அப்படியே தனித்தனியாக பிரித்து வச்சுறாரு போல இருக்கு.
रेडी करेगा ना।
ஆ
अभी मैं ये साइड साइड में रख दिया ना, इधर कैप्सिकम रखूंगा, इधर वेंगाया रखूंगा।
ஓ ஆ
इजी रेडी करने में इजी है।
ஸ்டிக்கில் சக் டக் டக்குன்னு போட்டு.
ஆமாம், சிக்ஸ் சிக்ஸ்டீன்
ஓ அந்த ஸ்டிக்கு உடச்சாச்சா இங்கே? ஜி இது ரெண்டு இது ரெண்டு ஒன்று ஒன்றா போடுவா ஒன்று பாப்பா ட்ரை பண்ணுவா.
capsicum ஒன்று ஒன்று எல்லாமே ஒன்று. First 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 onion, first onion.
ஒன்று First ஆனியனாம்பா, நான் தப்பாக பண்ணிட்டேன்.
हाँ, ஃபர்ஸ்ட் onion.
First
उल्टा साइड, उल्टा side. हाँ, this side.
first onion, next
Paneer,
paneer, next
தக்காளி,
தக்காளி. இதோ ஓ இது சைட்.
कोई नो प्रॉब्लम।
ஆ
அப்புறம் கேப்சிகம்.
அப்புறம் கேப்சிகம். பையா ஓகே வா ரெடியா.
ஓகே ஓகே ரெடி.
எண்ணெயில் போட்டோன்னே சாப்பிட வேண்டியதான். ஜி நானும் கற்றுக்கிட்டேன் ஜி. எண்ணெயில் போட்ட பிறகு மேலே மசாலா என்ன போடணுமா?
ஆமாம், சாட் மசாலா, ஒன்லி சாட் மசாலா மேலே.
Only chaat masala, pepper no. நான் பண்ண பன்னீர் டிக்கா.
YouTube का जो थंबनेल है ना, थंबनेल में पनीर टिक्का का पोस्टर रखना।
ஆ ஆ ரக்கா ரக்கா பாரியா, இவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கு தமிழனை வந்து கரெக்டாக போடணும், அப்போ தான் வீடியோ ஓடுவான். பன்னீர் டிக்கா பொரிக்கிறாங்க, இதை பாருங்க.
ஆமாம், பன்னீர் டிக்கா ஃப்ரை பண்ணுவோம், ஆயில் ஃப்ரை,
ஆ பா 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 செம்மையாக இருக்கு. ஏன்னா இது போடுறதுக்கு டைம் ஆகும் சொன்னாங்க. ஆனால் நான் வற்புறுத்தி நான் சாப்பிட்ணும்னு சொல்லிட்டு மூணு பன்னீர் டிக்கா மட்டும் போட்டுறாரு மாஸ்டர். சரிங்களா? இன்னும் லைட்டாக ப்ரௌனிஷ் ஆகணும்ல.
light brown, லைட்டாக ப்ரௌன்.
ஆ ஜி, எனக்கும் அப்படியே சாட் மசாலா லைட்டாக மேலே போட்டு விடு.
ஆமாம், லைட்டாக சாட் மசாலா.
பையா ரெடி ஆயிடுச்சா?
ரெடியா ரெடியா.
ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ என்ன பண்ணுவார்? அப்படி அவ்வளோதான். மேலே வந்து சாட் மசாலா அப்படியே மலைச்சாரல் மாதிரி பாருங்க. சாட் மசாலா பாருங்க, அப்படியே மேலே அப்படியே தூ தூ தூராரு பாருங்க. பா வேறு லெவலாக இருக்கே. சாப்பிட்டு பார்த்துடலாமா நம்ம? பாருங்க. பா நாக்கு ஊறுது, பயமாக இருக்குது. எப்படி பார்ப்போம். சூடில் பயமாக இருக்கு சொன்ன தப்பாக நினச்சிடாதீங்க. வா மேலே அப்படியே மொறு மொறுன்னு இருக்குது. இந்த சாட் மசாலா வந்து டேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுக்குது. இதை பாருங்கள், மூணு கேட்டால் எல்லாரும் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். இப்போ அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ஐயோ வேறு லெவல் சூப்பர். நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது டேஸ்ட். உடனே கேமராமேனை வாய் ஊறுது போல இருக்கு, அவரும் ஒரு பீஸ் சேர்த்துக்கிட்டோம்.
கிரேவி கிரேவி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கப்பல் ஓட்டுற மாதிரி ஓடினீங்க அப்படி இப்படி.